என்கிற மனுஷன் யார அனுப்புறா? தெக்கோவாவில் இருக்கிற புத்தியுள்ள ஒரு ஸ்திரிய தாவீது கிட்ட அனுப்புறா. அனுப்பி அப்ப நியாயம் கேட்கிறா, இப்படி ஒரு பிள்ளைய கொன்னுட்டா, ஒரு பிள்ளை தான் இருக்கிறா, அந்த ஒரு பிள்ளையும் கொல்லணும் கொல்லணும்னு மற்றவர்கள் துடிக்கிறாங்க, எனக்கு நியாயம் செய்யுங்க அப்படிங்கிற பொழுது உடனே தாவீது சொல்றா, யார் அப்படி சொன்னது? ஏன்னா இவன் வீட்டுலதான் இப்ப நடக்குது இந்த கதை. யார் அப்படி சொன்னது? யார் அந்த ஒன்னொரு மனுஷனுக்கா எழும்புனது? அப்படியெல்லாம் நடக்காது, நீ போ அப்படிங்கிற கெஞ்சரா. இல்ல இப்படி நடந்துருமோன்னு பயமாக்குது. அந்த இடத்துல சொல்லுவா, இல்ல இல்ல உன் பிள்ளையினுடைய மயிர் கூட கீழே விழாம நான் பாதுகாத்துக் கொள்றேன், நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி இவளை என்ன சொல்றா, சமாதானப்படுத்தி அனுப்புகிற பொழுது அப்ப என்னமோ ஒரு இடத்துல இருக்குமே, நீயே அந்த மனுஷன் அப்படிங்கிற மாதிரி. அப்பதான் தெக்கோவால உங்க வீட்டுலதான்ப்பா இந்த பிரச்சனை நடக்குது, ஏன் நீங்க இன்னும் யாரோட கோபமா இருக்கிறீங்க? அப்சலோம் மேல நீங்க ஏன் இன்னும் கோபமா இருக்கிறீங்க? ஏற்கனவே ஒரு பிள்ளை அம்னோனை இழந்துட்டீங்க, ஏன் அப்சலோமையும் இழக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறப்ப தாவீது சொல்றா, இந்த வேலையெல்லாம் யோ